H ராஜா இதுக்கு முன்னால மோசமா பேசியிருக்காரு. ஆனா ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுக்கறது, அசிங்கமாக பேசுறது இந்தியாவிலேயே இந்த ஆள் தான் அண்ணாமலை. ஒரு கலாச்சாரமோ ஒரு சிவிலைசேஷன் ஒன்னும் புரியவில்லை. ஒரு அசிங்கமாக பேசி அதை நியூஸ் ஐட்டமா பண்றது, அவர் பிரேக்கிங் நியூஸா பண்றது தான் அதோட நோக்கம். வேற வேற எந்த எக்ஸ்பிளனேஷன் நம்மளால கொடுக்க முடியாது, இதை புரிஞ்சு கொள்ள முடியாது. நான் பல பவர்ஃபுல் லீடர்ஸ் பார்த்திருக்கேன். முதலமைச்சர் ஜெயலலிதா, வாஜ்பாய் அவர்களை பார்த்திருக்கேன், நான் அத்வானி அவர்களை பார்த்திருக்கேன். அண்ணாமலை வந்து இது ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டர், ரிப்பீட் அஃபெண்டர். ஏதோ வாய்க்கு வந்து பேசல, அவர் வந்து திட்டமிட்டு வந்து பேசுறாரு. அந்த ஆரகன்ஸ்னால இன்னும் மோசமாகிறது. அது லேட்டஸ்ட் இது மேல கேஸ் போடணும், கிரிமினல் கேஸ் போடணும். என்ன பதில் கொடுக்கறாருன்னு பார்க்கலாம். மன்னிப்பு கேட்பாரா கோர்ட்ல? இன்னைக்கு என்ன பண்ண வேண்டும்னு கேட்டா சிம்பிள், அண்ணாமலைக்கு பப்ளிசிட்டி கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமா பேசுறவங்களுக்கு ஆக்சிஜன் என்ன? பப்ளிசிட்டி. வழிக்கு வருவாரா? இப்ப வந்து அவர் வந்து நம்ம பிஜேபியில இருந்து நீக்கணும்லாம் நம்ம கேட்கல, அதெல்லாம் நம்ம விஷயம், நம்மளுடைய பிசினஸ் இல்ல. ஏன்னா இது ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டர், அதுதான் முக்கியம். இதுல ஒரு தடவை பண்ணா மன்னிச்சுக்கலாம். இதுல ரிப்பீட்டட் அஃபெண்டர், ஒரு பெண் பத்திரிகையாளர் பத்தி ஒரு மோசமாக பிஹேவ் பண்ணியிருக்காரு. எல்லாம் முன்னால வந்து டிவி கேமரா உங்க மேல வரும், எல்லாரும் கேட்கறாங்க இது பண்ணலான்னு, குரங்குன்னு சொன்னது, அப்புறம் அசிங்கமா பேசுனது லேட்டஸ்ட். இந்த மாதிரி ஒரு நல்ல கூட்டம் நடக்கிறத வரவேற்கிறேன். ஒற்றுமைக்கு இது ஒரு சான்று. எல்லா பல கருத்துக்களுடைய ஊடகவியலாளர், பத்திரிகையாளர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த விஷயத்துல ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராமை கொண்டு வர வேண்டும். இந்த சவாலை எப்படி நம்ம மீட் பண்ண போறோம்னு சொல்லி எனக்கு இது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்னவென்றால், பிஜேபி பாஜக தமிழ்நாட்டில் ஒரு விதமான முன்னேற்றமோ ப்ரோக்ரஸ் ஒரு சீரியஸ் ஃபோர்ஸாக கருதவில்லை. அஃப்கோர்ஸ் ஒன்றிய அரசாங்கம் இருக்கும்போது ஒரு ஓரளவுக்கு அவங்களுக்கு பவர் இங்க இருந்தாலும் இங்க சொந்த காலில் நின்று ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதுதான் யதார்த்தம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால ஒரு சர்ச்சைக்குள்ள பேச்சு, அசிங்கமான பேச்சு கொண்டு வந்து இதை இதை ஒரு பப்ளிசிட்டி, ஒரு ஒரு நியூஸ் பிரேக்கிங் நியூஸாகவும் நியூஸ் ஐட்டமாகவும் பண்றதுதான் அவங்களுடைய நோக்கம். எச் ராஜா இதுக்கு முன்னால மோசமா பேசியிருக்காரு. ஆனா ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுக்கறது, அசிங்கமாக பேசுறது இந்தியாவிலேயே இந்த ஆள் தான் அண்ணாமலை. அண்ணாமலையோட பேக்ரவுண்டை நம்ம ஆழமாக இன்வெஸ்டிகேட் பண்ண தேவை. இதுக்கு முன்னால சொன்னாரு அந்த இதுல, அதாவது கர்நாடகால எப்படி நடந்திருக்காங்கன்னு. அவர் ஒரு போலீஸ் ஆபீசருடைய நோக்கத்தை கொண்டு வந்திருக்காரு. எல்லா போலீஸ் ஆபீசரும் சொல்ல முடியாது, நல்ல போலீஸ் ஆபீசர் இருக்காங்க, நல்ல கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க. இங்க பல மழையிலும் வெயிலிலும் வேலை செய்யறவங்க நிறைய நல்லா இருக்காங்க.
Police men and police women பல பல கேட்டகரிஸ்ல. ஆனா சில மோசமான ஆபீசர்ஸ்ல இவர் ஒரு எடுத்துக்காட்டு. அவருக்கு கலா ஒரு கலாச்சாரமோ ஒரு சிவிலைசேஷன் ஒன்றும் புரியவில்லை. ஒரு அசிங்கமாக பேசி அதை நியூஸ் ஐட்டமா பண்றது, அவர் பிரேக்கிங் நியூஸா பண்றது தான் அதோட நோக்கம். வேற வேற எந்த எக்ஸ்பிளனேஷன் நம்மளால கொடுக்க முடியாது, இதை புரிஞ்சு கொள்ள முடியாது. இது இல்லைன்னா பிஜேபி ஒண்ணுமில்லாத நிலையிலிருந்து ஒரு ஊடகங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு ஃபோர்ஸாக மாற்றக்கூடிய நோக்கம் தான் இது. அதை தவிர அவருடைய ஆரகன்ஸ், அவருடைய பேட் லாங்குவேஜ், சில பேர் பேசுவாங்கல்ல, போலீஸ் ஆஃபீஸர் வந்து ரொம்ப அசிங்கமா பேசுவாங்கல்ல, ஹசீஃபா அவங்க கோபால சொல்ற மாதிரி தெருக்கள் பேசுவாங்க பல பேர். அது வந்து ஒரு அரசியல் தலைவர் என்று கிளைம் பண்றவர் பேச முடியுமா? இதுதான் அதோடைய நோக்கம். நான் பல பவர்ஃபுல் லீடர்ஸ் பார்த்திருக்கேன். முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களோட எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முரண்பாடு ஏற்பட்டது, ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டது, ஒரு போராட்டமே நடந்தது டூ தௌசண்ட் த்ரீல. இதுல அதாவது அஞ்சு பேர், எடிட்டர் உள்பட அஞ்சு பேரை வந்து அசம்பிளியில பிரிவிலேஜ் மோஷன் போட்டு அரெஸ்ட் பண்றதுக்கு வந்தாங்க.
எங்கப்பா இருக்க? எங்கப்பா இருக்க?
யாரும் கிடைக்கலங்க, ஒரு ரிப்போர்ட்டர் இன்க்ளூடட், யாருமே
எங்கப்பா இருக்க? எங்க இருக்க?
போலீஸ் வலையில உழல. அப்புறம் ஒரு அப்ப என்ன நடந்தது, பிரஸ் கிளப்ல ஒரு பெரிய கூட்டம் நடந்தது.
அப்படியா? சரி, வந்துட்டு வந்துட்டு கால் பண்ணு. நான் வெளியே நிற்கிறேன்.
முக்கியமா சொல்லணும்னா பிஜேபி தலைவர்கள் கூட அவன் வந்து அதுல பங்கெடுப்பாங்க. இன்னைக்கு அண்ணாமலை போக்குக்கு நேர்மாறாக அன்னைக்கு இருக்கக்கூடிய அப்கோர்ஸ் அந்த இதுல எல்லா கட்சிகளும் வந்தாங்க, அபார்ட் ஃப்ரம் ஜேர்னலிஸ்ட்.
ஓப்பன் பண்ணு.
அந்த இதுல வாஜ்பாய் அவர்களை பார்த்திருக்கேன், நான் அத்வானி அவர்களை பார்த்திருக்கேன். அவங்களுடைய ப்ரோக்ராம் எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது கடுமையாக எடிட்டோரியலைஸ் பண்ணுவோம், ஆர்டிகிள்ஸ் போடுவோம். நானும் எழுதியிருக்கேன் இவங்க இவங்க ரொம்ப டேஞ்சரஸ்ன்னு. ஆனா அவங்கள பார்க்கும்போது ஒரு மரியாதையோடு நடந்துப்பாங்க. குறிப்பாக அத்வானி அவர்கள் இந்த ரத் யாத்திரா நடத்துவது பல மோசமான செயல் தான் நடந்திருக்கப்போ. ஆனா பத்திரிகையாளரோட பேசும்போது என்ன என்ன மட்டும் இல்லை, ஈவன் ஒரு ஒரு ரிப்போர்ட்டர், கரஸ்பாண்டன்ட் பல பேரோட, எங்க பியூரோ சீஃப் டெல்லியில எல்லாரோடையும் ஒரு, ஏன்னா அவங்க ஒரு ஒரு கலாச்சாரம் உண்டு, whatever other problems are there. அதே மாதிரி வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது ஹிந்துவுடைய ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் செலிப்ரேஷனுக்கு இங்க வந்தாரு. என்ன அவர் என்ன ஃப்ரெண்ட்லி மீடியாவாது அன்னைக்கு பயங்கரமாக அந்த இதை எடிட்டோரியல்ல எதிர்த்தக்கூடிய ஒரு பத்திரிகை இது.
வாப்பா, உள்ள வா.
நானே அதை செய்திருக்கேன். பல பேர் வேற சில பேரும் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. அவங்க செய்யற நல்ல செயலை பத்தி அதுக்கு பப்ளிசிட்டி கொடுப்போம், அதை ஆதரிப்போம். அதுதான் பத்திரிகையுடைய ஊடகங்களுடைய தர்மம் என்று சொல்லலாம்.
உள்ள வா, கேள்றா. உள்ள வா, உள்ள வா, மேடை பக்கத்துல வா.
இப்போ இங்க வந்து ஜெயலலிதா சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒரு ஸ்டே வாங்கிட்டோம். ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. என்ன செய்தாங்க? She retreated. எல்லா கேஸையும் விட்ரா பண்ணி அந்த அந்த ரெசல்யூஷனை விட்ரா பண்ணி இது பண்ணாங்க.
ஆனந்த Vikatan உடைய என்னுடைய சிறந்த நண்பர் பாலசுப்ரமணியம் அவர்கள் பன்னீர் பன்னீர்செல்வம் சொன்னார். அவர் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது ஒரு பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டதுக்கு உடனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த இதுல ஒரு அன்னைக்கு பல பல கொள்கை உள்ள இவங்கெல்லாம் வந்து ஆதரிச்சாங்க. சோ ராமசாமி வருவாரு, சாதாரண இந்த ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட் வருவாங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு யூனிட்டியோட செயல்பட்டதுனாலதான் அந்த வேகம் கிடைச்சது அந்த எதிர்ப்புக்கு, அந்த இயக்கத்துக்கு. அதனால என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு எக்ஸப்ஷன், மோசமான எக்ஸப்ஷன் இந்த இதுல. அண்ணாமலை வந்து இது ஒரு ரிப்பீட்டட் ஒஃபெண்டர், ரிப்பீட் ஒஃபெண்டர் இந்த இதுல புரியவில்லை. அதனால வேணும்ட்டே செய்யறாருதான் தெரியுது. ஏதோ வாய்க்கு வந்தது பேசல, அவர் வந்து திட்டமிட்டு வந்து பேசுறாரு. அந்த ஆரகன்ஸ்னால இன்னும் மோசமாகிறது அது. இந்த லேட்டஸ்ட் இது மேல கேஸ் போடணும், கிரிமினல் கேஸ் போடணும். இந்த லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வச்சு என்ன பதில் கொடுக்கறாருன்னு பார்க்கலாம். மன்னிப்பு கேட்பாரா கோர்ட்ல? ஆனா அது செய்ய வேண்டியது அந்த இண்டிவிஜுவல் தான் செய்ய முடியும். கார்த்திக் எனக்கு ஃபோன் பண்ணார், நான் அவர்கிட்ட சொன்னேன், இதை அதை பத்தி யோசிக்கலாம், லாயர்ஸ் கேளுங்கன்னு சொன்னேன். இந்த இதுல அவரால் வர முடியல. அது அதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா நான் ஊர்ல இல்லை. அதனால ஹசீஃப் அவர்கள் எல்லாரும் வரக்கூடிய அவர் வர முடியல, அந்த டேட்டை மாத்தினாரு. அதனால நான் நான் அதை ஒத்துக்கொள்றேன். என்னாலதான் Karthigai Selvan நீங்க வர முடியல. இதுல இப்ப சோசியல் மீடியால ரொம்ப மோசமா எழுதுறாங்க பல இதுல, ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம். அது மேல அவங்களால ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. அவங்களுக்கு ஒரு மிஷினரி இருக்கு. டிஸ்இன்ஃபர்மேஷன் போய் டிஸ்இன்ஃபர்மேஷனுக்கும் மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் தவறான விஷய இன்ஃபர்மேஷன். அது பல பேர் நம்மளே செய்யலாம், பல பேரை திருத்திக் கொள்ளலாம். வேணும்ட்டு செய்யறது இல்லை, அதுக்கு மோட்டிவ் கிடையாது, வேணும்ட்டே அது யாவது ஒரு செய்யணும்னு சொல்லி. டிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் வேணும்ட்டே ஒரு ஹேட், பொய் சொல்றது, ஹேட்டை வளர்க்கிறது, ஜெனரேட் பண்றது, அதை வெப்பனைஸ் பண்ணி மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் அவங்க அவங்களுக்கு சேரக்கூடிய வகையில அதை பரப்புவது, வளர்ப்பது, இதுதான் அதோடைய நோக்கம். அது செய்யறாங்க. அதனால இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கணும். அதுக்கு முன்னால நேச பிரபு அவர் வந்து லேட்டஸ்ட் இது பிழைச்சிருவாருன்னா தகவல் அப்டேட் குணா சொன்னாரு. வேணும்ட்டு அட்டாக் பண்றாங்க, சித்திரவதை பண்ற மாதிரி. இது இது ஒரு பேட்டர்ன் தான் இந்தியால. சில நான் இது C P J, committee to protect journalist ஒவ்வொரு கேஸையும் போட்டு ஒரு டேட்டா பேஸ் வச்சிருக்காங்க. அதுல நான் இன்னைக்கு போய் பார்த்தேன், ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து யூபிஏ பீரியடுக்கும் பிஜேபி பீரியடுக்கும் கம்பேரிசன். டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன் மட்டும் பதினோரு ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்டாங்க. வெறும் கான்ஃபிளிக்ட்ல மரணம் அடைஞ்சவங்க இல்ல, வேணும்ட்டு அவங்களோட எழுது அவங்களுடைய வேலையினால, அவங்களுடைய எழுத்துனால, இல்ல அவங்களுடைய வீடியோனால, அவங்களுடைய டிவி ஒர்க்னால, நியூஸ் சேனல்ஸ் செய்யறதுனால கரப்ஷனை இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, கிரிமினல்ஸ்க்கு எதிராக இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அவங்களை குறி வைத்து இது பண்றக்கூடிய இதுல பதினோரு பேர். அது மோசம்தான். இவங்க காலத்துல என்னாச்சு, இப்பதான் அந்த புள்ளி விவரத்தை பார்த்தேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் பத்தொன்பது பேர். எல்லாத்துக்கும் பிஜேபி காரணம்னு நான் சொல்ல மாட்டேன். பல மாநிலங்களும் நடந்திருக்கு, வேற வேற ஆக்டர்ஸும் அதுல இருந்திருக்காங்க. ஆனா இந்த ஆட்சியில், பிஜேபியோடைய ஆட்சியில் இந்தியா ஒரே நாடு, ஒரே ஓட்டு, ஒரே லாங்குவேஜ் எல்லாம் சொல்றாங்கல்ல, அதனால அவங்களுடைய ஆட்சியில் அதை கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு இந்த இதுல. அது மட்டும் இல்ல, இருபது வருஷம் ஆனா கூட இந்த கேஸ் வந்து முடியவில்லை பல கேஸ்ல. அதனாலதான் C P J, committee to protect journalist, global impunity index என்ற ஒன்றை ஒன்னு ஒன்னு டெவலப் பண்ணியிருக்காங்க. அதாவது பத்திரிகை ஊடகவியலாளருக்கு மர்டர் பண்ணலாம், உங்களுக்கு ஒரு கான்சிக்வன்ஸும் வராது. இம்பியூனிட்டி, பாதுகாப்பு, குற்றம் செய்யலாம், சட்டம் நம்மளை, அந்த சிஸ்டம் நம்மளை பாதுகாக்கும். அதுதான் தண்டனை கிடைக்காம உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்க. அதனால இந்த நேசப்பிரபு அட்டாக் பண்ணவங்க அட்டெம்ப்டட் மர்டர் தான், மோசமான காசிங் கிரீவஸ் இன்ஜுரி பல செக்ஷன்ல இருக்கு. ரெண்டு பேரை கைது பண்ணிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அது ஒரு சீரியஸாக எடுப்பாங்க. இந்த குவிக்காக இந்த கேஸை டெவலப் பண்ணி அவங்களுக்கு தண்டனை கட்டாயமா இருக்கும். யார் அவங்க பின்னால, இந்த ரவுடிகள், இந்த கொலைக்காரர்கள் பின்னால யார் இருக்காங்கிறத கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பொறுப்பு. அதை வந்து கவனிப்போம் நம்ம எல்லாம். எந்த அளவுக்கு பண்றாங்க, எங்கேயாவது யாராவது ஷீல் பண்றாங்களா லோக்கலா, இல்ல போலீஸ் சரியா நடைமுறையில் வரலையா, இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டும். அதுல கன்சிஸ்டண்டா இருக்கணும். அதுதான் நாங்க இதுல கலைஞர் இருக்கும்போது, இப்ப ஜெயலலிதா பத்தி முடிச்சிடுறேன். முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது கடுமையாக விமர்சனம், கொஞ்சம் கோபம் வரும், சில நடவடிக்கை அவதூறு வழக்கு போடுவாங்க. ஆனா நம்ம அதை எதிர்த்தால் வாபஸ் வாங்கிடுவாங்க, ரிட்ரீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பழகுவாங்க. அவ்வளவு powerful leader, senior most leader Kalaignar. எனக்கு நிறைய கோபால் அவர்களுக்கும் எனக்கும் நிறைய அனுபவங்கள் உண்டு. அவரோட பேசி, இந்த போன்ல பேசுறது, சில நேரம் கடுமையாக எடிட்டோரியல் எழுதிடுவோம் திமுக இதை பத்தி. அன்னைக்கு கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு தடவை வந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட காத்தால, என்ன இவ்வளவு ஸ்ட்ராங்கா எழுதிட்டீங்க, நீங்க சஜஸ்ட் பண்றது எடிட்டோரியல் சஜஸ்ட் பண்றதா நான் வந்து பண்ணிருக்கேன் அப்படின்னு உடனே உடனே அவர் பார்த்தா கம்ப்ளீட்டா மாறிடும். ஏன்னா அவர் ஒரு எழுத்தாளர், ஒரு ஜேர்னலிஸ்ட். அதான் அதான் அதோடைய நியாயம், அதுதான் அதோடைய தர்மம், அதுதான் அவருக்கு புரியும். நான் வந்து எனக்கு என்னோட ரைட்ஸ், என்னோட உரிமைகளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு எனக்கு அது ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. அதே மாதிரி நீங்க என்ன விமர்சனம் பண்ணா உங்களுக்கும் உரிமை இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது இல்லைன்னா கூட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த அப்ரோச் தான் இருக்கும் கலைஞருக்கு. சில நேரம் கோபம் வரும், ஆனா நீங்க பேசி அதை ரீசன் பண்ணி பேசினா இருக்கும். இந்த அனுபவங்கள்லாம் எங்களுக்கு இருக்கு. இந்த சீனியர், இங்க பல சீனியர் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, அது பண்ணணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் திருப்பி அந்த டீட்டெயில்ஸுக்கு போக தேவையில்லை. இந்த ஆள் மேல கேஸ் போடணும், கிரிமினல் வழக்கு போடணும், நானா இருந்தா போடுவேன். அதை வந்து சீரியஸாக எடுக்கணும். அது பண்ணாதனாலதான் அவருக்கு இம்பியூனிட்டி இருக்கு இந்த இதுல. ஆனா அது இண்டிவிஜுவல் அந்த அவங்க தான் பண்ண முடியும். வேற ஏதாவது செக்ஷன் இருக்கான்னு வக்கீல்களை கேட்கலாம், சீனியர் வக்கீல்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இது வேற ஏதாவது கேஸ் போட முடியுமான்னு. ஆனா டெஃபமேஷன், கிரிமினல் டெஃபமேஷன் போட வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. ரெண்டாவது, பன்னீர்செல்வம் சொன்னாரு defamation bill nineteen eighty eight, நல்ல ஞாபகம் இருக்கு. ராம்நாத் கோயங்கா வாட்ச் பண்ணாரு, அருண் ஷௌரி இருந்தாரு, அதுல நான் கூட அந்த படத்துல இருக்கேன், மச் யங்கர். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அதுல இருந்தாரு. பலர், ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டது அந்த இதுல. ராமோஜி ராவ் எடிட்டர்ஸ் கில்ட் பிரசிடென்ட், அவர் வந்து ஈநாடுடைய ப்ரொப்பரேட்டர். அப்போ ரொம்ப வேக அதுல ஆக்டிவாக இன்வால்வ் பண்ணி அந்த பில் வந்து அந்த பில்லுடைய நோக்கம் என்ன, கிரிமினல் கிரிமினல் டெஃபமேஷனை இன்னும் மோசமாக, இன்னும் ஒரு சிவியராக மாற்றக்கூடிய ஒரு ஒரு சட்டம், ஒரு டிராஃப்ட் பில். அதை எதிர்த்துக்கு அப்புறம் ராஜீவ் காந்தி என்ன பண்ணாரு, அவரை பத்தி அவர் சொல்லலாம்ல, அவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடக்கணும் நடந்து அந்த ஜேர்னலிஸ்டோட பண்ணி அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனா அது அந்த அந்த பில் இருக்கும்போது நாங்க என்ன பண்றோம், என்னுடைய கருத்து கூட அன்னைக்கு பிரதிபலித்தது. பல பேர் அதை பத்தி வேற சஜஷன் கொடுத்தாங்க. எந்த காங்கிரஸ் அமைச்சரோ தலைவரோ ஏதாவது பிரஸ் மீட் பண்ணா முதல் கேள்வி டெஃபமேஷன் பில்லை ஆதரிக்கீங்களா எதிர்க்கீங்களான்னு கேட்கணும். அது அது எதிர்ப்பு, அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்னு கூட நான் சொல்லுவேன். நாங்க செய்ததுல எல்லா இடத்துலயும் அதை நடைமுறைக்கு வரல, ஆனா பல இடங்கள்ல வந்து ஹைதராபாத் இங்க எல்லாம் அவங்க வந்து எதிர்ப்பை தெரிவிக்கலன்னா உடனே walk out, walk out of the press conference உடனே. அது அது ஒரு முக்கியமான, அதுக்கு ஒரு பங்கு உண்டு அந்த அந்த பில்லை வந்து டிஃபீட் பண்றதுல. அதனால இன்னைக்கு என்ன பண்ண வேண்டும்னு கேட்டா சிம்பிள், அண்ணாமலைக்கு பப்ளிசிட்டி கொடுக்கக்கூடாது. அது ஆக்சிஜன் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமா பேசுறவங்களுக்கு ஆக்சிஜன் என்ன?
கண்ணாடி போட்டிருக்காருல முதல்ல உட்காந்து.
பப்ளிசிட்டி. என்ன வந்து பல பேர் சொல்லுவாங்க, டெரரிசம் இருக்கும்போது டெரரிஸ்ட பார்த்து நீங்க அதை அந்த அவங்களை இன்டர்வியூ பண்ணியோ இது பண்ணோம்னா அது கண்டிக்கும்.
ஆ, Nakkheeran. அவர் Nakkheeran. அவர் வந்து இன்னொரு
So starve them of oxygen சொல்லுவாங்க.
ah பின்னாடி ஒரு பேச்சு.
இவர் என்ன டெரரிஸ்ட்னு சொல்லல, ஆனா ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படிதான் நடக்கிறாரு. அதனால அவருக்கு அந்த ஆக்சிஜனை கொடுக்க கூடாது. வழிக்கு வருவாரா? இப்ப வந்து அவர் வந்து நம்ம பிஜேபியில இருந்து நீக்கணும்லாம் நம்ம கேட்கல, அதெல்லாம் நம்ம விஷயம், நம்மளுடைய பிசினஸ் இல்ல. இங்க உங்களுடைய இந்த மோசமான இந்த அஃபென்ஸ் அதை அதை கண்டிக்கிறோம். அதுல திருந்தலைன்னா அப்புறம் நாங்கள் யோசிப்போம். உடனே அவரு பேருக்கு அப்பாலஜிஸ் கொடுத்துட்டு ஃபார்மலா முன்ன மாதிரி நார்மல் இதை பிசினஸ் ஆஸ் யூஷுவல் பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டர், அதுதான் முக்கியம். இதுல ஒரு தடவை பண்ணா மன்னிச்சுக்கலாம். இதுல ரிப்பீட்டட் அஃபெண்டர் ஒரு பெண் பத்திரிகையாளர் பத்தி ஒரு மோசமாக பிஹேவ் பண்ணியிருக்காரு. எல்லாம் முன்னால வந்து டிவி கேமரா உங்க மேல வரும், எல்லாரும் கேட்கறாங்க இது பண்ணலான்னு. அது ஒண்ணு குரங்குன்னு சொன்னது, அப்புறம் அசிங்கமா பேசுனது லேட்டஸ்ட். அதனால இதை செய்ய வேண்டும். கோபால் அவர்கள் சொன்ன மாதிரி எல்லாராலையும் செய்ய முடியுமா வந்து கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த ப்ரொப்ரைட்டர்ஸோடைய இதை பொறுத்து இருக்கு. ஆனா பத்திரிகையாளர் எல்லாம் யுனைட் பண்ணா எம்ப்ளாயர்ஸ் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த இதுல பர்டிகுலர்லி சீனியர் பத்திரிகையாளர் செய்தா ஆர் கம்ப்ளீட்டா இது பண்ணலன்னா கூட ஒரு ஒரு காலகட்டம் ஒரு ஒரு டியூரேஷனுக்கு அதை செய்யலாம். முதல்ல ஆரம்பிச்சு அடுத்த ஆறு மாசம் அண்ணாமலைக்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுக்கக்கூடாது, ஆக்சிஜன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நடைமுறையில் ஒரு தீர்மானம் இது பண்ணோம்னா even if fifty percent or sixty percent or seventy percent அதை நடைமுறைக்கு வந்தால் அது வந்து வெற்றி தான் என்று நினைக்கிறேன். அதே நேரத்தில் வேற அரசியல் தலைவர்கள், பிஜேபி தலைவர்கள் எல்லாரும் ஒரு ரீசனபிளா இருக்கிறவங்க கிட்ட பேசி நம்மளுடைய உணர் உணர்வை, இந்த உணர்ச்சியை, இந்த தீர்மானத்தை கொண்டு போக வேண்டும். இது செய்தால் ஜெயலலிதாவால நிற்க முடியல அகேன்ஸ்ட் இது, எவ்வளவு பெரிய லீடர். கலைஞர் அதை வேற மாதிரி இது பண்ணார், அத்வானி செய்யல, வாஜ்பாய் செய்யல, நரேந்திர மோடி கூட இன்னைக்கு அது பல நசுக்கிறாங்க. ஆனா நேராக இந்த மாதிரிலாம் பேச மாட்டார் இந்த இதுல பிரைம் மினிஸ்டர் மோடி. அதனால இது ஒரு அரசியல் நாகரிக நாகரிகத்துக்கு விரோதமான ஒரு செயல், வன்மையாக கண்டிக்க வேண்டும். But we also have to boycott. அந்த ஆக்சிஜனை அவருக்கு கொடுக்க கூடாது. செய்தால் நாளைக்கு என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். Thank you.